ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் நடந்த இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் நடத்தை விதிமுறைகளை மீறியதாக ஈரோடு காவல் நிலையங்களில் 6 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கு விசாரணைக்காக நேரில் ஆஜராக ஈரோடு வருகை தந்தார் சீமான். ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் EVKS Elangovan மறைவையொட்டி ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் இரண்டாவது முறையாக இடைத்தேர்தல் நடந்தது. இந்த இடைத்தேர்தலில் திமுக சார்பில் வேட்பாளர் VC சந்திரகுமாரும் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் சீதாலட்சுமியும் இரு துருவங்களாக போட்டியிட்டனர். இந்த இடைத்தேர்தலில் திமுக சட்டமன்ற உறுப்பினராக VC Chandrakumar தேர்ந்தெடுக்கப்பட்டார். கடந்த 2025ஆம் தேதியில் ஈரோடு நகரின் பல்வேறு பகுதிகளில் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் போட்டியிட்ட சீதாலட்சுமிக்கு ஆதரவாக தேர்தல் பரப்புரை மேற்கொண்டார். அந்த தேர்தல் பரப்புரையின் போது நேரம் தவறி பேசியது உள்ளிட்ட பல்வேறு வகையில் தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறியதாக கூறி ஈரோடு நகர காவல் நிலையத்தில் 4 வழக்குகளும் ஈரோடு தெற்கு காவல் நிலையத்தில் 2 வழக்குகளும் பதிவு செய்யப்பட்டன. அந்த வழக்குகளுக்கான விசாரணை நாளை நடைபெற உள்ளது. அந்த விசாரணையில் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் நேரில் ஆஜராக வேண்டும் என நீதிபதி உத்தரவிட்டார். இந்த உத்தரவின் பெயரில் இந்த வழக்குகளுக்காக நாளை காலை ஈரோடு ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் நேரடியாக ஆஜராவதற்காக ஈரோடு இன்று இரவு வருகை தந்துள்ளார் சீமான். இதனையொட்டி ஈரோடு குமலன்குட்டை அருகே உள்ள தனியார் விடுதியில் நாம் தமிழர் கட்சி வருகின்ற 2026ஆம் ஆண்டு தேர்தலில் போட்டியிட உள்ளதால் நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகிகளுடன் கலந்தாய்வு மேற்கொண்டார். இந்த கலந்தாய்வின் போது நாம் தமிழர் கட்சியின் மூத்த நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.